குரு பெயர்ச்சி பலன்கள் கடக ராசி. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை இருபத்தெட்டாம் தேதி பகல் ஒன்று இருபத்தி நாலுக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். கடகராசி பலனை நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலை அமைப்பு. அதனால் கடகராசிக்கு வந்து குரு பகவான் எப்பொழுதுமே நன்மைகளைத்தான் செய்வார் பொதுவாகவே. இப்பொழுது கடகராசிக்கு குரு பகவான் வந்து நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் இந்த மூன்று ஸ்தானங்களை பார்வையிடுகிறார். எங்கேருந்து? பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து இந்த மூன்று ஸ்தானங்களை பார்வையிடுகிறார். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புதிய வித்தைகள், அதாவது இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா நிறைய படிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கை, இப்போ மோட்டார் சைக்கிள், கார், இது மாதிரி வீடு வாங்குறது, நிலங்கள் வாங்குறது, இது மாதிரி தாயார் பேரில் சொத்துக்கள் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நடக்கும். சுபகாரியங்கள், நாம் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் செய்யணும்னா அதுக்கு இந்த ஒரு வருட காலம் மிக ஏற்ற காலமாகும். அதே மாதிரி சுகங்கள், உறவினர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இதுக்கெல்லாம் இருக்குது. விவசாயிகள் விவசாயம் நன்றாக இருக்கும். பால் மாடு, பசு மாடு, காளை மாடு, இது மாதிரி மாடு ஆடு மாடுகள்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டாகும். மருந்து, அதாவது மருந்துன்னா நம்ம வந்து இது வரைக்கும் நோய்களுக்கு மருந்து சாப்பிட்டுருப்போம். அந்த மருந்து வந்து நம்ம உடம்புக்கு எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி கனவுகள், அடிக்கடி வீணான கனவுகள் வந்து நம்மளை தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டங்களாகும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள், இப்போ நோய் நொடிகள்னாலே உங்களுக்கே நல்லா தெரியும், சுகர், ப்ரெஷர், நிறைய இது மாதிரி நிறைய நொடிகள், இருதய கோளாறு, தேவையில்லாத உடல் கொழுப்பு, உடல் சதை போடுதல், இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இனி வரும் காலங்களில் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பகைவர்களால் ஏற்படும் இன்னல்கள் குறையும். நம்ம எதிரி எப்போவுமே நம்மளை வந்து அழிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இனி வரும் காலங்களில் அதெல்லாம் குறையும். கடன் தொல்லை நீங்கும். ஏவல் பில்லி சூனியமெல்லாம் நீங்கிரும். நாம் ஏதாவது கடன் கடன் வாங்கியிருந்தால் கூட அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்போ உண்டாகக்கூடிய இது. பங்காள பங்காளிகளால் துன்பம் ஏற்பட்டாலும் இந்த ஒரு வருட காலத்தில் பங்காளிகளால் எந்த துன்பமும் இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடையாது.
தண்ணீரில் எப்பொழுதுமே குளிக்கும்போது, கடல்லையோ ஆற்றுலையோ குளிக்கும்போது மிக கவனமான எச்சரிக்கையான முறையில் நாம் குளிக்கிறது நன்மையை ஏற்படுத்தும். உடலில் ஏற்பட்டிருக்கும் நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கிவிடும். சிறை தண்டனை பெற்று வாழ்பவர்கள் சிறை தண்டனையில் தண்டனை காலம் குறைக்கப்பட்டு அந்த தண்டனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இதுவரை உடலிலே அங்கங்கே காயங்கள் பட்டிருந்தால் கூட அந்த காயங்கள்லாம் ஆறக்கூடிய காலகட்டங்கள். கீழே விழுகிறது, அடிபடுறது, இது மாதிரி பெரிய வியாதிகள் நம்மளை தாக்குறது, இந்த மாதிரி கவலையோடு இருக்கக்கூடிய நாம் இனி கவலையை மறந்து ஒரு வருட காலம் நல்ல இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். நீங்காத பல துன்பங்கள் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். நஷ்டங்கள் குறையும். தேவையில்லாத செலவு நமக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் குறையும். இனிமே ஆயுள் அதிகரிக்கும். யாரிடமும் பகை இருக்காது. வீண் அலைச்சலும் ஏற்படாது. சும்மா அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற நிறைய அலைச்சல் அதெல்லாம் இனிமேல் இருக்காது. சுப அலைச்சல்கள் முக்கியமான இடத்துக்கு மட்டும் போயிட்டு வரக்கூடிய ஒரு பாவகம் ஏற்படும். களத்திர விரோதம், அடிக்கடி கணவன்மாரோட சண்டை இடுதல், வாக்குவாதம், வீண் பேச்சுவார்த்தை, இது மாதிரிலாம் இருந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ இன்னைக்கு குறைஞ்சி கணவனோட அன்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டாகும். இந்த குரு பயிற்சி பலன் வந்து இவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வணக்கம், ஜோதிடர் ஸ்ரீனிவாசன். இவர்கள் வந்து கடக ராசியாக இருக்கிறதுனால சந்திர பகவான், சந்திர பகவான்னா பராசக்தி, துர்க்கையம்மன், இது மாதிரி தெய்வங்களை வந்து இவர்கள் தினசரி வணங்கி வர வேண்டும். அப்படி வணங்கி வந்தால் இந்த குரு பெயர்ச்சி காலம் இவர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும்.